பொண்டாட்டி குழந்தைங்க மாமா மச்சாங்கிற உறவுல வேகிறத விட ஒரு கட்டு விறகுல வெந்துட்டு போயிடலாம். மாட்டேன்.
பாபா
கதம் கதம் முடிந்தது முடிஞ்சு போச்சு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
வெறும் பிரச்சனையா போயிடுது.
அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
நண்பா, எல்லாம் கொஞ்ச காலம்.
சிறப்பு, மிகச் சிறப்பு.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன?
உங்க பாராட்டுக்களை கைத்தட்டல் மூலமா வெளிப்படுத்தலாமே.
எப்ப எங்களுக்கு தெரியாம எப்ப என்ன பண்ண?
நம்ம கூட இருக்கிறவங்க நாம பார்த்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவங்க நம்மளை பார்த்துப்பாங்க.
உதவிடுவோம் உதவிடுவோம்.